ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்த். Welcome to Kutti story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருடனும் யமதர்மனும் சொல்லக்கூடிய ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதைக்குள் வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
என்ன அப்படின்னா, ஒரு முறை யமதர்மன் தன்னுடைய யமலோகத்தில் அமர்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியாப்பட்ட யமதர்மன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி கொஞ்சம் மைண்டை ரிலீஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நந்தவனத்துக்காக போய் உட்கார்றாரு. இப்படி நந்தவனத்துக்காக உட்காரக்கூடிய யமதர்மன் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய சேர்ல உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு, யோசனை பண்ணிட்டே இருக்காரு. ஸோ இப்படி யோசனை பண்ணிட்டு இருந்த யமதர்மன் திடீர்னு அந்த வழியா ஒரு சிட்டுக்குருவி, அழகான ஒரு குருவி ஒன்று பறந்து வருது. ஸோ அந்த அழகான குருவியை பார்க்குறாரு யமதர்மன். பார்த்த உடனே அவருக்கு வந்து தன்னுடைய அந்த யார் யார் உயிரெலாம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு புக்கு இருக்கு இல்லையா, அந்த புக்கில் இந்த குருவியோடைய நேம் இருக்கா அப்படிங்கிறத தேடிட்டே வர்றாரு. இப்படி தேடிட்டே வரும்போது அதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை இவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். இது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. ஸோ அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய யமதர்மன் அந்த குருவியை வச்ச கண்ணு வாங்காமல் அப்படி உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த குருவி மேலே மட்டுமே ஃபுல் ஃபோக்கஸ் வச்சிருக்காரு. எப்படி அது சாத்தியம், எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவியை பார்த்துக்கிட்டே இருக்காரு அந்த யமதர்மன். இப்படி குருவியை யமதர்மன் குறுகுருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிற தருணத்தில் அந்த வழியா கருட ராஜா வராரு. ஸோ கருடராஜன் வரும்போது என்ன இது, யமதர்மனுடைய பார்வை இந்த அழகான குருவி மலை விழுது. ஸோ இந்த குருவியை இன்னைக்கு ஒரு போட்டுத்தள்ளலான்னு பிளான் பண்றாரா என்னன்னு தெரியலையே, இதை நம்ம காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி அந்த குருவியை பல்லாயிரக்கணக்கு கிலோமீட்டர் தூரம் தள்ளி போயிட்டு அந்த குருவியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பல்லாயிரம் மைல் தூரம் கடந்து தாண்டி போய் ஒரு பொந்துல அந்த குருவியை எடுத்துமே விடுறாரு. இவர் விட்ட நேரம் என்னாச்சு அப்படின்னா, அந்த பொந்துக்குள்ள பல வருடமா வாழ்ந்து வந்த ஒரு பாம்பு, அந்த பாம்பு பசியோட இருக்கும்போது இவர் எடுத்துமே விட்டு அந்த குருவியை செகண்ட் கண் இமைக்கிற நேரத்துல அந்த பாம்பு அந்த குருவியை முழுங்கிறது. ஸோ அதை பார்த்த கருடராஜன் உடனே என்ன இந்த குருவியோட உயிருக்கு நம்ம காப்பாத்தலாம்னு நினைச்சு கடைசியில் அந்த குருவிக்கு நம்மளே யமனா மாறிட்டோமே, நம்ம கையாலேயே அந்த குருவி இறந்து போச்சே, காப்பாத்தணும்னு நினைச்சோம், பட் ஆனால் நம்மளாலே அந்த குருவியோட உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு துக்கத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு கருடன். அப்படி கஷ்டப்பட்டுட்டே இருக்க ஒரு கருடன் அந்த துக்க செய்தியோடவே சரி யமலோகத்துக்கே திரும்ப போகும்ட்டு யமனுடைய லோகத்துக்கே வராரு. இப்படி வரும்போது யமதர்மன் அந்த குருவியே பார்த்துட்டு இருந்தாரு இல்லையா குருகுருன்னு. அது மாதிரி இப்போ கருடராஜன் வராரு. இப்போ கருடராஜன் வரும்போது கருடராஜன் மேலே யமதர்மனுடைய பார்வை உத்து பார்க்கறாரு. ஸோ யமதர்மனுடைய பார்வை கருடராஜன் மீது விழுது. ஸோ கருடராஜனே குருகுருன்னு பார்க்கறாரு யமதர்மன். இப்படி கருடனை பார்க்கும்போது கருடன் உடனே என்ன இது யமன் நம்ம பக்கம் திரும்பிட்டான், நம்ம பக்கம் என்ன இப்படி குருகுருன்னு பார்க்கறான் யமன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே யமன் கிட்ட கருடராஜன் இந்த மாதிரி, நான் வந்து விஷ்ணு பகவானுடைய வாகனம், நான் அவரை சுமந்துக்கிட்டு போறவன், நீங்க என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, உங்களால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, நான் அவருடைய விசுவாசி, என்னுடைய உயிரை நீங்க உங்களால் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருடன் வந்து யமன் கிட்ட வாக்குவாதம் பேசிட்டு இருக்காரு. அதை கேட்ட யமன் உடனே இந்த மாதிரி, கருடராஜா எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க, நான் உங்களை எதுவுமே பண்ண போறது இல்லையே, நான் அந்த குருவியும் எதுவும் பண்ண போறது இல்லை, உங்களையும் எதுவும் பண்ண போறது இல்லை, அந்த குருவியை நான் உத்து பார்த்துறதுக்கான நோக்கம் வேற, பட் ஆனா நீங்க பண்ண விஷயம் வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு உடனே கருடன், நீங்க என்ன அப்படி அந்த குருவியை உத்து பார்த்துருந்தீங்க அப்படின்னு கருடன் யமன் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு யமன் இந்த மாதிரி, அந்த குருவியோடைய ஆயுள் காலம் என்னுடைய புக்குல இந்த மாதிரி பல மைல் தூரம் கடந்து வசிக்கக்கூடிய ஒரு பாம்பு கையில தான் இந்த குருவி இறந்து போகிற மாதிரி அதனுடைய ஆயுட்காலம் எழுதப்பட்டிருந்தது. அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுனே இருந்தேன். ஏன்னா அது நம்ம பக்கத்திலே இருக்க, எப்படி இது வந்து இன்னைக்கு பல மைல் தூரம் கடந்து போய் அந்த பாம்பு கையில சாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசனையிலே இருந்தேன். பார்த்தா அது விதிப்படியே எப்படி விதியில எழுதி இருக்கோ அதே மாதிரி விதிப்படி அது நடந்துருச்சு, அதை நினைச்சுதான் நான் சிரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம் யமதர்மன். ஸோ எனவே இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஒரு விதி அப்படிங்கிறது விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னாலும், ஸோ இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னா அது நடந்ததாகும், நம்ம எதையுமே பண்ண முடியாது. ஸோ அதனால அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைச்சு பயப்படுறதை விட்டுட்டு எல்லாமே துணிச்சலா நம்பிக்கையா பயங்கரமா பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணி எந்த ஒரு லாபமும் நமக்கு கிடையாது, எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ ஃபீல் பண்றது வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ அதனால அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது நடக்கிறப்ப பார்த்து தெரிஞ்சுப்போம். ஸோ அதுக்கு முன்கூட்டியே அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது ரொம்ப முட்டாள்தனமான விஷயம். அது நமக்கு தான் ஆபத்தா வந்து வெளியும். ஸோ எனவே இந்த மாதிரியான அழகான கதைகளை கேட்கணும் அப்படின்னா மறக்காம குட்டி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா வேற ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்களான இது குட்டி story channel. Tata, bye and love you lot. Bye.
Life is very short, Nanba. Always be happy.